Praise the Lord. இடர்கள் நிமித்தம் உலகத்துக்கு ஐயோ. இடர்கள் வருவது அவசியம். ஆனாலும் எந்த மனுஷனால் இடரல் வருகிறதோ அவருக்கு ஐயோ என்று சொல்லி மத்தேயு 18:7 நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, ஒரு மனிதன் தவறு செய்யும்போது அது பிறருக்கு இடரலாய் காணப்படுகிறது. அந்த இடரலை பிறர் ஊதி பெரிதாக்கும் போது அது அவர்களுக்கு இந்த உலகத்துக்கு ஒரு பெரிய இடரலாய் அழிவாய் மாறிவிடுகிறது என்கிறதை இந்த வசனம் நமக்கு காண்பிக்கிறது. எண்ணாகமம் 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும்போது, ஒரு எத்தியோப்பிய ஸ்திரியை மோசே மணந்தபடியினாலே, அவர் தவறு செய்தபடியினாலே அவனை குறித்து ஆரோனும் மிரியாமும் துணிகரமாக குற்றம் சாட்டுகிறதை நாம் அங்கு பார்க்க முடிகிறது. 7ஆம் வசனத்தை வாசிக்கும்போது, அவன் அப்படிப்பட்டவன் அல்ல என்று சொல்லி மோசே சொல்லி ஆண்டவர் என் வீட்டில் எங்கும் உண்மையுள்ள என்று சொல்லி சாட்சி கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். எனவே மோசே தவறு செய்தது, மோசே இடரலை உண்டாக்கினது என்கிறது தேவனுடைய அனுமதியினால் நடைபெற்ற ஒரு காரியமாகவே காணப்படுகிறது. பிரியமானவர்களே, மோசே இடறினாலும் மோசே தவறு செய்தாலும் அந்த தவறை பெரிதுபடுத்தாதபடி தாங்கள் அந்த தவறுக்கு உட்படாதபடிக்கு தங்களை காத்துக்கொள்ள வேண்டும் என்கிற ஞானமற்று போனபடியினாலே அவர்கள் இந்த உலகத்திற்கும் தங்களுக்கு இடர்களை உண்டாக்கினார்கள். அது நிமித்தம் அவர்கள் அடைந்த உபாதைகளை நாம் அறிந்திருக்கிறோம். பிரியமானவர்களே, எனவே தவறு செய்கிறது என்கிறது இயல்பான காரியமாக இந்த உலகத்தில் காணப்படுகிறது. அந்த தவறை கர்த்தர் பார்த்து கொள்வார். கர்த்தர் நோக்கமில்லாமல் எதையும் அனுமதிக்க மாட்டார். ஆனால் அதை ஊதி பெரிதாக்கி இடர்களை இந்த உலகத்துக்கு நமக்கு உண்டாக்கி கொள்வோம் என்று சொன்னால் அது நமக்கு இந்த உலகத்துக்கு ஐயோ என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. எனவே நம்மை காத்துக்கொள்ளுவோம். பிற தவறை நாம் பெரிதாக பேசாமல் அந்த தவறை நாம் உணர்ந்து பார்த்து நம்மில் அது இருக்கிறதா, இருந்தால் அதை நாம் தூக்கி எறிந்தவர்களாக, ஒருவேளை அந்த தவறுக்கு நாம் உட்படுகிறதுக்கு எதுவான காரியங்கள் காணப்பட்டால் அதை விட்டு விலகிறதுக்காக நம்மை அர்ப்பணிப்போம். நம்மை குறித்து தேவன் சாட்சி கொடுப்பார். நம்மை கொண்டு தேவன் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென்.